ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவங்களில் மயிலாப்பூர் கற்பகாம்பாள் ஆலயத்தில் அம்பாளே கேட்டு வாங்கி பெற்ற சகஸ்ரநாம தங்க காசு மாலையை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். மயிலாப்பூரில் கற்பகாம்பாள் சகஸ்ரநாம கோஷ்டின்னு ஒரு கோஷ்டி, சுமார் 40 பெண்கள் அதில் உறுப்பினர்களாக இருந்தார். அதனுடைய தலைவர் குருபாட்டி, செயலாளர் ஆனந்தவல்லி. இந்த குருபாட்டியோட கனவுல அம்பாள் வந்து கற்பகாம்பாள் வந்து தங்க காசு மாலை எனக்கு லலிதா சகஸ்ரநாம காசு மாலை பண்ணி போடுன்னு சொல்லிட்டா. அடுத்த நாள் கோவிலை வந்து எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுறா. எல்லாருக்கும் சந்தோஷம். சரி, இந்த காசு மாலை எப்படி தயார் பண்ணுறது? தங்க காசு மாலைங்கிறது சாதாரண கிடையாது. ஒரு காசு, ஒரு காயின் வாங்கணும்னாலே அது எவ்வளவு தொகைங்கிறது நமக்கு அந்த காலத்தில் ஓரளவு தெரியும். அந்த காலத்தில் பொருளாதாரம், சம்பளம் எல்லாமே குறைச்சல் தான். இதை எப்படி தயார் பண்ணுறது, நம்ம எப்படி வாங்குறது அப்படிலாம் பேசுகிறேன். அப்போ இங்கே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் சொல்கிறார், லேடிஸும் சொல்கிறார், நமக்கு நிறைய பேரை தெரியுமே, நம்ம இங்கே ரொம்ப வருஷமாக பண்ணுறோமே, 20 வருஷமாக பண்ணுறோமே, பல பேர் நம்மளோட குரூப்பில் இருக்கிறவளோட தொடர்பில் இருக்கா, பல மனுஷால நமக்கும் தெரியும், நம்ம எல்லார்கிட்டையும் கேட்டு வாங்கி அம்பாளுக்கு அர்ப்பணிக்கலாம், இதை அம்பாளுக்கு இதை நம்ம அணிவிக்கலாம், கொஞ்சம் மெனக்கெட்டு நம்ம எல்லாருமே முயற்சி பண்ண வாங்கலாம் அப்படின்னு ஒரு பெண்மணி சொல்கிறார். ஆமாம், வாஸ்தவம் தான், நம்ம அது போல் பண்ணலாம். ஏன்னா இந்த குரூப்பில் இருக்கிற பெண்கள் அத்தனை பேரும் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கான்னு சொல்ல முடியாது. பொருளாதாரத்தில் ஒரு சாதாரணமான நிலையில இருக்கா. ஸோ அவளால் பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது, பெரிய அளவுக்கு கொடுக்க முடியாது. ஸோ பல பேர்கிட்ட போய் கேட்டு யாச்சகம் வாங்கி அதெல்லாம் வச்சு தான் இதை தயார் பண்ண முடியும். இது சாதாரண விஷயம் இல்லை. சகஸ்ரநாமங்கிறது 1000 காசு வேணும். 1000 காசு. அதில் இந்த சகஸ்ரநாமத்தை பொறிக்கணும், இந்த நாமத்தை பொறிக்கணும். சாதாரண விஷயம் இல்லை இதெல்லாம். காசுங்கிறத விட நம்மளோட உழைப்புங்கிறது ரொம்ப அதிகம் தேவைப்படும். நம்மளோட சின்சியாரிட்டி, நம்மளோட கவனம் ரொம்ப தேவைப்படும்.
எல்லாரும் என்ன சொல்கிறா, தாராளமாக நம்ம எல்லாருமே இறங்கிடலாம், எல்லாம் இறங்கி நம்ம இந்த வேலையை ஆரம்பிக்கலாம். அம்பாள் நமக்கு பெரிய பாக்கியம், யாருக்கும் கொடுக்காத ஒரு பாக்கியத்தை அம்பாள் நமக்கு கொடுத்துருக்கா, நம்ம இதை எடுத்து போட்டுன்னு நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிற. நெக்ஸ்ட் டேலேருந்து ஆரம்பிக்கிறது, வேலை ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு பெண்மணியும் இந்த குரூப்பில் இருக்க, இந்த கோஷ்டியில் இருக்கிற ஒவ்வொரு பெண்மணியும் அவளுக்கு தெரிஞ்சவகிட்ட, ஒரு நல்ல மனம் கொண்டவாழ்கிட்ட, ஒரு பணம் இருக்கிறவகிட்ட போயெல்லாம் இது போல விஷயத்தை சொல்லி, நாங்கள் வந்து ஒரு காசு மாலை அர்ப்பணிக்க போகிறோம் கற்பகாம்பாளுக்கு. அந்த கற்பகாம்பாளை எங்களோட குரு பாட்டியோட கனவுல வந்து இதை கேட்டிருக்கா, நாங்கள் அதுக்கான வேலைகள் ஆரம்பிச்சிட்டோம், உங்களால் என்ன முடியுமோ அப்படின்னு எல்லாத்தையும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். எல்லாம் அப்படியே போயிட்டுருக்கு. அதாவது ஒரு பொது காரியம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கும்பாபிஷேகம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகம்ன்றது பொது காரியம்தான். ஒரு தெருவில் இருக்கிற கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னா முதல்ல அந்த தெருவில் இருக்கிற அத்தனை பேரோட கைங்கரியம் அந்த கும்பாபிஷேகத்தில் இருக்கணும். ஒரு கிராமத்தில் ஒரு கும்பாபிஷேகம்னா அந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேரோட பங்களிப்பும் அந்த கும்பாபிஷேகத்தில் இருக்கணும். ஒத்த ஒருத்தரும் 1 ரூபா 10 ரூபா கொடுத்து சேர்த்தால்தான் இது போன்ற காரியங்களை பூர்த்தி பண்ண முடியும் இல்லையா? இப்போ நான் என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுங்கிறது என்னோட குடும்ப காரியம், என்னோட பர்சனல். நீங்கள் உங்கள் ஆற்று பிள்ளைக்கோ உங்கள் ஆற்று பொண்ணுக்கோ உங்கள் ஆற்றுல ஒரு வைபவம்னா உங்களோட தனிப்பட்ட காரியம் அது. இது முழுக்க முழுக்க நம்ம கையிருப்பு சம்மந்தப்பட்டது. ஒரு கற்பகாம்பாளுக்கு காசு மாலை வாங்கி சாத்துறதுங்கிறது தனிப்பட்ட காரியம் இல்லை, பொது காரியம், பலருடைய பங்களிப்பு இருக்கணும். அப்படி போறப்ப ஒருத்தர்ட்ட நம்ம யாச்சகம் கேட்டு போறப்ப சில பேர் தன்மையா கூப்பிடுவோம், வாங்க உட்காருங்க, என்ன விஷயம் சொல்லுங்க, உங்களை பார்த்துருக்கேன் கபாலி கோவிலில் நீங்கள் இந்த பாராயணம் பண்ணுவலே லலிதா சகஸ்ரநாமம் அந்த குரூப் தானே நீங்கள், உட்காருங்க என்ன வேணும் அப்படின்பா. அப்போ சொல்லுவா, இது போல கனவுல வந்து அப்படியா பெரிய பாக்கியம், நான் என்னால் நான் பங்களிப்பை நிச்சயமாக பண்ணுறேன், பெரிய அளவுக்கு பண்ண முடியாது, ஏதோ நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பான். இதே மாதிரி அடுத்த வீட்டில் போகும்போது அடுத்தவர்கிட்ட போகும்போது அவர் அப்படி பேசுவார்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. என்ன விஷயம்? காசு மேலே அம்பாளுக்கு போடணும். அம்பாளுக்கு காசு மேலேன்னா எங்கிட்ட வந்து கேட்குறீங்க, நான் என்ன பண்ண முடியும்? அப்படியே ஆள் இருப்பா. நீங்கள் காசு மாலை வாங்கி அம்பாளுக்கு போடுவீங்கன்னு யாருக்கு தெரியும்? ஆள் இருக்கான்.
இருக்கு. அதனால தான் அவெல்லாம் அப்படி பேசுகிறா. இந்த காலத்தில் வந்து, இந்த காலத்திலையுமே எப்போ தர்மம்னு ஒன்று இருக்கோ நிச்சயமாக அதர்மம்னு ஒன்று இருக்கும். எப்போ நீதினு ஒன்று இருக்கோ நிச்சயமாக அநீதி அப்படின்னு ஒன்று இருக்கும். எங்கே நியாயம் அப்படின்னு ஒன்று இருக்கோ அங்கே அநியாயமும் இருக்கும். எல்லாமே இருக்கும். எங்கே விதி அப்படின்னு இருக்கோ அந்த இடத்துல விதி விலக்குன்னு ஒன்று இருக்கும். ஆக எல்லாமே அப்படியே தர்மப்படி போயின்னு இருக்கு, தர்மத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாரும் அப்படி சொல்ல முடியாது. ஒரு கருங்காலியும் உள்ள நுழைஞ்சிரும். நல்ல வயல்ல தானே களைகள் முளைக்கின்றன. பயிர்கள் நன்றாக வளர வேண்டுமென்றால், பயிர் நன்னா வளரணும்னா என்ன பண்ணணும்? களைகளை பிடுங்கணும். களைகளை எப்படி பிடுங்கணும்? வேரோடு பிடுங்க வேண்டும். சும்மா களைகள் அப்படியே செடியை மட்டும் பிச்சு போட்டாச்சுன்னா களை திரும்ப வளரும். நல்ல காரியம் நடக்கிறப்ப ஒத்த கருத்துடையவர்கள் அத்தனை பேருமே நல்ல சிந்தனையில் இருக்கணும். ரொம்ப அவசியமானது. ஒரு பொது காரியத்துக்கு நீங்க காசு வசூல் பண்ற பொருள், ஒரு கும்பாபிஷேகம், ஒரு ஹோமம், ஒரு சண்டி ஹோமம் பொருள்னா நீங்க சுத்தமா இருக்கணும். நீங்க சுத்தமா இல்லாம வர்ற வசூல் பணத்துல நீ ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு கார் எடுத்துட்டு எல்லாத்துக்கும் நீ அந்த பணத்தை பயன்படுத்தினா அதுல என்ன இருக்கு? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பொது பணத்தை கையாள்கிற போது இருக்க வேண்டிய கவனம் உங்க சொந்த பணத்தை கையாள்வதை விட அதிகம் இருக்கணும். இன்னைக்கும் சில பேர் இருக்கா, அடுத்தவன் காசு தங்கிட்ட இருந்தது அப்படின்னாலே அவளுக்கு ராத்திரி தூக்கம் வராது. அவன் காசை எந்த நேரத்தில் அவன்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம், இந்த காசை எப்போ அவன்கிட்ட கொடுப்போம், ஏன்னா இதை நம்ம கிட்ட இருக்கும்போது அவன் ஒருவேளை இவன் பணத்தை எடுத்துட்டு ஓடிடுவானோ யோசிக்கக்கூடாது. இந்த பணத்தை யாரானு ஒருத்தன் நம்மகிட்ட இருந்து திருட வந்து அடிச்சுட்டு போட்டான்னா நாம எப்படி அவனுக்கு கொடுக்க முடியும்? நிறைய கொஸ்டின் இருக்கு. பொது பணத்தை கையாளுகிறோம்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது இந்த வசூல். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha periyava தொகுதிகள் தமிழிலும் mahaperiyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.